இந்த ஹெல்த் அசஸ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் வச்சுருக்கோம். நம்முடைய வயதில் ஆரம்பித்து, நம்முடைய ஜீரண மண்டலத்தில் ஆரம்பித்து, நம்முடைய 7 தாதுக்கள்னு சொல்லக்கூடிய ரசம், ரத்தம், மாமிசம், எலும்புகள், எலும்பு மஜ்ஜை, தசைகள், நம்முடைய இனப்பெருக்க மண்டலம், நம்முடைய நாளமிலா சுரப்பிகளுடைய மண்டலங்கள், அதுக்கடுத்து நம்முடைய சக்கரங்கள், 7 சக்கரங்கள் எவ்வாறு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கும், நம்ம மருந்துகளால் நம்ம உடம்பு 100% குணமாகுமா? நிச்சயமாக இல்லைங்கிறது தான். எல்லாரும் யோசிப்பாங்க, என்ன ஒரு மருத்துவர் வந்து உட்காந்துக்கிட்டு மருந்து சாப்பிட்டா குணமாகாதுன்னு சொல்கிறாரு அப்படின்னு. அப்படி இல்லை. இன்னும் நிறைய பேரை நம்ம பார்க்கும்போது வெறும் psoriasis நோயோட வரதில்லை, நிறைய நோய்களோட, அது கூட சோரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய முடக்குவாதம் சார்ந்த தொந்தரவோடு வர்றதை நம்ம பார்க்கணும். ஸோ அப்படி வரும்போது அவங்களுக்கு காயகல்ப சிகிச்சை கொடுக்குறோம். ரொம்ப ரேரஸ்ட் ஆஃப் the rarest அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உலகத்திலேயே தீர்க்க முடியாத நோயின்னு இருக்கக்கூடியவங்க யாராக இருந்தாலும் இந்த காயகல்ப சிகிச்சையுடைய புரோட்டோகால்குள்ள அவங்க வந்தாங்கன்னா நோயுடைய சிரமம் பெரிய அளவில் குறைந்து மாறிப்போவதை நம்ம பார்க்க முடியும். நம்மளுடைய ஸ்ரீவர்மாவுடைய வாழ்வியல் கோட்பாடுகளோடு சமண, சோதன, காயகல்ப அல்லது ஒருங்கிணைந்த சிகிச்சை எடுக்க முடியும்னா இன்னைக்கு எவ்வளவு நாட்பட்ட psoriasis நோயாக இருந்தாலும்
இந்த மூன்றும் ஒருங்கிணைந்து தெய்வ வியாபாஷய சிகிச்சைன்னு சொல்லக்கூடியது வந்து ஆயுர்வேதாவோட மறைக்கப்பட்ட ஒரு ஆற்றல் சிகிச்சை அது.
நம்முடைய மருத்துவமனையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிறப்பு மருத்துவருமே இந்த நாடி பரீட்சையில் முழுமையான பயிற்சியும் அனுபவமும் பெற்ற மருத்துவர்கள். எல்லா நேரமும் என்னிடத்திலோ அல்லது ஆச்சாரியா அவர்களிடத்திலோ வந்து நாடி பரீட்சை பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
இப்போ psoriasis க்கு வந்து ஆயுர்வேத முறைப்படி நீங்கள் என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து வர பேஷண்ட்ஸ்க்கு கொடுத்துட்ருக்கீங்க சார்?
சரி, முதல்ல நோய் புரிதல்மா. நோய் நாடி, நோய் முதல் நாடி, அது தணிக்க வாய் நாடி வாய்ப்பச் செயல். இதுதான் நம்முடைய அடிப்படை சித்தாந்தம். முதல்ல ஒரு நோயோடு ஒருத்தர் வரும்போது அவங்களுக்கு முதல்ல இந்த நோய் புரிதல் அப்படிங்கிறது என்னன்னு நாங்களும் புரிஞ்சுக்கிறதுக்கும் அவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கறதுக்கும் தான் இந்த ஹெல்த் அசஸ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் வச்சுருக்கோம். இந்த ஹெல்த் அசஸ்மெண்ட் அப்படிங்கிறது நம்முடைய வயதில் ஆரம்பித்து, நம்முடைய ஜீரண மண்டலத்தில் ஆரம்பித்து, நம்முடைய 7 தாதுக்கள்னு சொல்லக்கூடிய ரசம், ரத்தம், மாமிசம், எலும்புகள், எலும்பு மஜ்ஜை, தசைகள், நம்முடைய இனப்பெருக்க மண்டலம், நம்முடைய நாளமிலா சுரப்பிகளுடைய மண்டலங்கள், அதுக்கடுத்து நம்முடைய சக்கரங்கள், 7 சக்கரங்கள் எவ்வாறு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கும் தேவையான ஹெல்த் அசஸ்மெண்ட். இந்த ஹெல்த் அசஸ்மெண்ட் கூட நம்முடைய ஃபேமிலி மெடிக்கல் ஹிஸ்ட்ரி, நம்முடைய மருத்துவ ஹிஸ்ட்ரி, சர்ஜரிஸ் ஏதாவது நடந்திருக்கா, விபத்துகள் ஏதாவது நடந்திருக்கா, தீவிரமான தொற்றுக்கள் ஏதாவது நமக்கு வந்திருக்கா, இல்லை நம்ம ஏதாவது தொடர் மருத்துவ சிகிச்சையில் நீண்ட காலமாக மருந்துகள் ஏதாவது எடுத்துகிட்டு இருக்கோமா, நம்முடைய மோஷன் எப்படி இருக்குது, யூரின் எப்படி இருக்குது, இரவு நேரங்களில் எத்தனை முறை நம்ம யூரின் போகிறோம், மோஷன் நார்மலாக போதா, ரொம்ப கட்டியாக இருக்கா, ரொம்ப லூஸாக இருக்கா, இல்லை ஏதாவது உணவு சாப்பிடும்போது அடிக்கடி லூஸ் மோஷன்ஸ் வருதா, மோஷனோட கன்சிஸ்டன்சி, கலர், யூரினோட கன்சிஸ்டன்சி, கலர், நம்மளோட தூக்கம் ஆழ்ந்த தூக்கமாக இருக்கா இல்லை ரொம்ப டிஸ்டர்ப் ஸ்லீப்பாக, தூக்கத்தில் நிறைய கனவுகள் வருதா, கனவுகள் வருதுன்னா என்ன மாதிரி கனவுகள் வருது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம ஹெல்த் அசஸ்மெண்ட்டில் நம்ம புரிஞ்சுக்கிறோம். இது புரிஞ்சுக்கிறது எதுக்காகன்னா, நோய்க்கான காரணமாக நம்ம வெறும் உணவையோ வாழ்வியல் முறையோ மட்டும் பார்க்கறது இல்லை, நம்ம உடம்பையும் புரிஞ்சுக்கிறோம், மனசையும் புரிஞ்சுக்கிறோம், ஆத்மாவையும் புரிஞ்சுக்கிறோம். இந்த ஹெல்த் அசஸ்மெண்ட் முடிஞ்ச உடனே நாடி பரீட்சை. இந்த நாடி பரீட்சை அப்படிங்கிறது என்னன்னா, நம்முடைய வர்மங்களுடைய இயக்கத்தையும் நம்முடைய சக்கரங்களுடைய இயக்கத்தையும் நம்முடைய அவயங்கள்ல இருக்கக்கூடிய சக்தி ஓட்டங்கள் எவ்வாறு இருக்கு, எங்க தடைப்பட்டு இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கு நாடி பரீட்சை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்முடைய மருத்துவமனையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிறப்பு மருத்துவருமே இந்த நாடி பரீட்சையில முழுமையான பயிற்சியும் அனுபவமும் பெற்ற மருத்துவர்கள். எல்லா நேரமும் என்னிடத்திலோ அல்லது ஆச்சாரியா அவர்களிடத்திலோ வந்து நாடி பரீட்சை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நம்முடைய சிறப்பு மருத்துவர்களை போய் சந்தித்தாலே அவங்க நாடி பரீட்சை செய்து அடிப்படையாக இருக்கக்கூடிய தவறுகள் என்ன, உடம்புல என்னென்ன தவறுகள் நடக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுப்பாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் நம்ம செஞ்சுக்கிறது. ரெண்டாவது சிகிச்சை. சிகிச்சை அப்படிங்கிறது இந்த 7 பில்லர்ஸ் ஆஃப் லைஃப் தான். சாப்பாடில் ஆரம்பித்து நம்ம அபியாசம்னு சொல்லக்கூடிய ப்ராக்டிஸ் வரையிலும் என்ன பண்ணணுங்கிறத சொல்லி கொடுக்கறது. மூன்றாவது வரக்கூடியது தான் மருந்துகள் சார்ந்த சிகிச்சை. இந்த மருந்துகள் சார்ந்த சிகிச்சை அப்படின்னு வரும்போது அந்த இடத்துல ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக 3 விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம மருந்துகளால் நம்ம உடம்பு 100% குணமாகுமா? இந்த கேள்விக்கான பதில் நிச்சயமாக இல்லைங்கிறது தான். எல்லாரும் யோசிப்பாங்க, என்ன ஒரு மருத்துவர் வந்து உட்காந்துக்கிட்டு மருந்து சாப்பிட்டா குணமாகாதுன்னு சொல்கிறாரு அப்படின்னு. அப்படி இல்லை, மருந்துகள் அப்படிங்கிறது ஒரு 50% நம்ம ஆரோக்கியத்தை மீட்டெடுத்து கொடுக்க முடியும். ஆனால் மீதி 50% நம்ம கையில் தான் இருக்குது. இந்த மருந்துகள் அப்படின்னு வரும்போது அதையே நாங்கள் 4ஆக பிரிக்கிறோம். என்னன்னா, முதல்ல ஒரு ஆரம்ப கட்ட நோயாக வரும்போது அந்த இடத்துல நம்ம சமண சிகிச்சை அப்படின்ற ஒரு சிகிச்சை கொடுக்குறோம். சமண சிகிச்சை அப்படிங்கிறது என்ன? வாதம், பித்தம், கபத்தில் இருக்கக்கூடிய அந்த சீரற்ற தன்மையை மாற்றி உடம்புல எந்தெந்த இடங்கள்ல எந்தெந்த திசுக்கள்ல இந்த நோய்த்தன்மை பரவி இருக்குன்னு பார்த்து 30 வகையான சிறப்பான காயகல்ப மருந்துகள், அதை மாத்திரைகளாகவோ அல்லது கேப்சூல்ஸாகவோ உணவுக்கு முன்பு உணவுக்கு பின்புன்னு கொடுக்கக்கூடியது. டீடாக்ஸ், உடம்புல இருக்க கழிவு நீக்கம் செய்வதற்கான டீடாக்ஸ். இந்த 5 வகையான விஷயங்களை சேர்த்து முதல்ல கொடுக்கறது தான் சமண சிகிச்சைன்னு பேர். வாதம், பித்தம், கபத்தை சீராக்கக்கூடிய முயற்சி, உடம்புல பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய திசுக்களில் ஆரோக்கியப்படுத்தக்கூடிய முயற்சி. இந்த 4 விஷயங்களும் சீராக நடப்பதற்கு உடல்ல தேங்கி இருக்கக்கூடிய கழிவை நீக்கக்கூடிய முயற்சி டீடாக்ஸ்ன்னு சொல்றது. இதுக்கு பேரு சமண சிகிச்சைன்னு பேர். பொதுவாக இந்த சமண சிகிச்சை அப்படிங்கிறது குறைந்தது 4 மண்டலங்கள் தேவைப்படுகின்ற ஒரு சிகிச்சை. வாதம், பித்தம், கபம் சீராகணும்னாலே நமக்கு 3 மண்டலங்கள் தேவை. திசுக்கள்ல எடுக்கக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஒரு மண்டலம் தேவை. உடம்புடைய கழிவு நீக்கம்ங்கிறது தொடர்ந்து 4 மண்டலங்கள் நடந்தால் தான் நமக்கு உடம்பு ஆரோக்கியத்தை நம்ம உணர முடியும். இது முதல்ல நம்ம செய்யறது.
ஆனால் இப்போது ஒரு மருத்துவர், ஒரு நோயாளி நம்ம மருத்துவமனைக்கு வரும்போது துரதிருஷ்டவசமாக அவங்க ஒரு 6 வருடம் 10 வருடம் விதவிதமான மருந்துகள், விதவிதமான சிகிச்சைகள் என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் கடைசியில் நம்ம கிட்ட வராங்க. அப்படி வரும்போது அவங்க உடம்புல இந்த நோயுடைய தன்மை வெறும் வாத பித்த கபத்துடைய அளவில் மட்டும் கிடையாது, அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய 7 திசுக்களிலும் அந்த பாதிப்பு ஏற்படுது. இப்போ psoriasis நோயோட ஒரு மனிதன் இருக்கார். அந்த வாத பித்த கபத்திலிருந்து அந்த நோயோட சீற்றம் வந்து அடுத்த திசுக்களுக்கு போகுது அப்படின்னா, முதல்ல நம்மளோட டைஜஸ்டிவ் சிஸ்டத்துக்கு போகும்போது அந்த இடத்துல நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் நான் சாப்பிட்ற மருந்து கூட எனக்கு ஜீரணமாகலை சார். அப்போ அந்த நிலையில நம்ம மருந்துகள் கொடுக்க முடியுமா? அப்போ அந்த நிலையில தான் நாங்கள் சோதன சிகிச்சைன்னு சொல்லக்கூடிய உடல் கழிவு நீக்க சிகிச்சை கொடுப்போம். நோயாளியுடைய வயது, நோயுடைய தன்மை, அது பாதித்திருக்கக்கூடிய திசுக்களுடைய அளவு, அது இணை துணை நோய்களோட எப்படி இருக்குன்னு பார்த்து 7 நாட்களிலிருந்து 48 நாட்கள் வரை அவங்களுக்கு முதல்ல சோதன சிகிச்சை கொடுப்போம். வாந்திக்கான சிகிச்சை, பேதிக்கான சிகிச்சை, 2 வகையான எண்ணெய்களை கொண்டு கொடுக்கக்கூடிய எனிமா வகை சிகிச்சை, கழுத்துக்கு மேலே இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்குவதற்கான மூக்கில் சொட்டு மருந்து விடக்கூடிய சிகிச்சை, ரொம்ப அதிகமான ரத்தம் சார்ந்த ஒரு தூஷணங்களால் கழிவுகளால் ஏற்படுகின்ற நோயாக இருக்கும்னா அந்த இடத்துல கெட்டு போய் இருக்கக்கூடிய ரத்தத்தை நீக்கக்கூடிய ரத்த மோட்சணம் சார்ந்த சிகிச்சை. ஆறுமே ஒருத்தருக்கு கொடுக்கறது இல்ல, அவங்களுடைய உடல்வாக எப்படி இருக்குன்னு பார்த்து அதற்கு ஏற்றாற் போல காலநிலை. இப்போ மழை காலத்துல நம்ம இருக்கோம், இந்த டைம்ல ஒரு நோயாளி வராருன்னா அவருக்கு வாந்திக்கான சிகிச்சை கொடுப்போம், பேதிக்கான சிகிச்சை கொடுப்போம், ரத்த மோட்சணம் சொல்லக்கூடிய அந்த உறுதியான சிகிச்சை கொடுப்போம். இது சோதன சிகிச்சைன்னு சொல்லுவோம். இன்னும் நிறைய பேரை நம்ம பார்க்கும்போது வெறும் psoriasis நோயோட வரதில்லை. psoriasis நோய், தைராய்டு நோய், சர்க்கரை நோய், இரத்த கொதிப்பு நோய், அது கூட வந்து ஈரல் நோய், செரிமானம் ஆவதற்கு மாத்திரை சாப்பிடுகின்ற நோய், கழிவு நீங்கலன்னு சொல்லி டெய்லி ஒரு லாக்ஸேட்டிவ் சாப்பிட்ற நோயின்னு சொல்லி நிறைய நோய்களோட, அது கூட சோரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய முடக்குவாதம் சார்ந்த தொந்தரவோடு வர்றதை நம்ம பார்க்கணும். ஸோ அப்படி வரும்போது அவங்களுக்கு காயகல்ப சிகிச்சை கொடுக்குறோம். சோதன சிகிச்சை, சமண சிகிச்சை, சோதன சிகிச்சை, காயகல்ப சிகிச்சை. காயகல்பம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம ஆயுர்வேதத்தில் ஒரு சிறப்பு சிகிச்சை இருக்குது. நம்ம ஒவ்வொரு வகையான திசுக்களை பார்க்குறோம். இரத்த வகை திசுக்கள்னா அதில் என்ன மூலக்கூறுகள் இருக்குன்னு நமக்கு புரியுது, தசைகள்னா என்ன இருக்குன்னு புரியுது, எலும்புகள்னா புரியுது, எலும்பு மஜ்ஜைனா புரியுது, ஹார்மோன் மண்டலங்கள்னா புரியுது இல்லையா? டைரக்டாக இதை சப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு சிறப்பு மருத்துவ சிகிச்சைக்கு தான் காயகல்ப சிகிச்சைன்னு பேர். சுருக்கமாக சொல்லணும்னா, சாதாரண வாதபித்த கபத்துடைய சமநிலையிலிருந்து 7 தாதுக்களை சமநிலையிலிருந்து, 7 சக்கரங்களுடைய சமநிலையிலிருந்து, 108 வர்மங்களுடைய சமநிலையிலிருந்து, 5 அவயங்களுடைய சமநிலை வரை உறுதிப்படுத்தி உடலுடைய இயக்கத்தை மீட்டு கொடுக்கக்கூடிய சிகிச்சை தான் காயகல்ப சிகிச்சை. ரொம்ப ரேரஸ்ட் ஆஃப் the rarest அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உலகத்திலேயே தீர்க்க முடியாத நோயின்னு இருக்கக்கூடியவங்க யாரா இருந்தாலும் இந்த காயகல்ப சிகிச்சையுடைய புரோட்டோகால்குள்ள அவங்க வந்தாங்கன்னா நோயுடைய சிரமம் பெரிய அளவில் குறைந்து மாறிப்போவதை நம்ம பார்க்க முடியும். நான்காவது சிகிச்சை அப்படிங்கிறது ஒருங்கிணைந்த சிகிச்சை. சில இடங்கள்ல நோயாளிகள் வரும்போது அவங்களுடைய நோய்த்தன்மை வெறும் மருந்துகள் சாப்பிட்டு குணமாகின்ற நிலையில வரதே கிடையாது. நான் சொன்ன மாதிரி multiple disorders with multiple complications. அப்படி வரும்போது அவங்களுக்கு சமண சிகிச்சையில் ஆரம்பித்து சமணம், சோதனம், காயகல்பம்ங்கிற மூன்றையும் ஒருங்கிணைந்து கொடுக்கக்கூடிய சிகிச்சை தான் நம்ம இந்த ஒருங்கிணைந்த சிகிச்சைன்னு சொல்லக்கூடிய ஒரு சிறப்பு சிகிச்சை. ஸோ இதில் எல்லாமே நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, எல்லாருக்கும் எல்லாமே வேணுமா? கிடையாது. நம்ம மருத்துவர்களை ஒவ்வொருத்தரும் சந்திக்கும் போது ஹெல்த் அசஸ்மெண்ட் முடிஞ்சு அவங்களுடைய நாடி பரீட்சை முடியும் போது மருத்துவர்கள் பரிந்துரைக்கக்கூடிய நம்மளுடைய ஸ்ரீவர்மாவுடைய வாழ்வியல் கோட்பாடுகளோடு சமண, சோதன, காயக்கல்ப அல்லது ஒருங்கிணைந்த சிகிச்சை எடுக்க முடியும்னா இன்னைக்கு எவ்வளவு நாட்பட்ட psoriasis நோயாக இருந்தாலும், எவ்வளவு பக்க விளைவுகளோடு இணை துணை நோய்களோடு இருக்கக்கூடிய நோயாக இருந்தாலும், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மருத்துவர்களாலும் குணப்படுத்த முடியாதுன்னு முத்திரை குத்தப்பட்ட நோயாக இருந்தாலும் அந்த நோயுடைய தன்மை படிப்படியாக குறைந்து ஆரோக்கியத்தை நாம் மீட்டெடுக்க முடியும்.
psoriasis க்கு மட்டும் இல்லை, எந்தவித நோய்களாக இருந்தாலும் அங்கே நம்ம ஸ்ரீவர்மால பண்ணக்கூடிய சிகிச்சை முறைகள்னு சொல்கிறது வந்து ஆரம்ப கட்டத்துக்கு சமன சிகிச்சை, கொஞ்சம் தீவிரமாக இருந்துச்சுன்னா சோதனை சிகிச்சை, வருஷக்கணக்காக இருக்கிறதா இருந்துச்சுன்னா காயகல்ப சிகிச்சை. கைவிடப்பட்ட நோய்களாக இருந்துச்சுன்னா இந்த ஒருங்கிணைந்த சிகிச்சைன்னு சொல்கிறது வந்து சமனம், சோதனம், காயகல்பம் இந்த மூன்றும் ஒருங்கிணைந்து தெய்வ வியாபாஷய சிகிச்சைன்னு சொல்லக்கூடியது வந்து ஆயுர்வேதாவோட மறைக்கப்பட்ட ஒரு ஆற்றல் சிகிச்சை. அது இது வந்து தமிழ்நாட்டில் நம்ம ஸ்ரீவர்மால மட்டும்தான் இந்த சிறப்பு சிகிச்சை இருக்கிறது. இது வந்து வெறும் மருந்து மாத்திரைகள் மட்டும் இல்லை, தியானம் மற்றும் ஆயுர்வேதத்தோட ஆற்றல் சிகிச்சைன்னு சொல்லி இருக்கிறது. இந்த சிகிச்சை வந்து 25 வருடமாக இந்த ஆயுர்வேதத்தோட இந்த சிறப்பு சிகிச்சையில் ஒரு ஆராய்ச்சி பண்ணி தேர்ந்தெடுத்தப்பட்ட அந்த நோய்களுக்கு மட்டும் இந்த சிகிச்சையை கொடுக்க முடிகிறது. இந்த சிகிச்சை கொடுக்கும்போது அது psoriasis மட்டும் இல்லை, கேன்சராக இருக்கட்டும், அல்ல கிட்னி ஃபெயிலியராக இருக்கட்டும், அல்ல லிவர் சிரோசிஸாக இருக்கட்டும், கைவிடப்பட்ட எந்த நோய்களாக இருந்தாலும் அந்த நோய்களை குணப்படுத்த முடியுங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ள வரணும். அந்த நம்பிக்கைக்கான வழிமுறைகளும் சிகிச்சை முறைகளும் வெல்னஸ் குருஜியோட தலைமையில் ஸ்ரீவர்மாவோட சிறப்பு மருத்துவர்கள் அனைத்து நோய்களுக்குமே சிகிச்சை கொடுத்துட்ருக்குறோம்.
இதை வந்து ஆயுர்வேத முறைப்படி நம்ம எப்படி குணப்படுத்துவோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொன்னீங்க. இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து psoriasis னால பாதிக்கப்பட்ட ஒருத்தங்களுக்கு என்ன மாதிரியான உணவு பழக்க வழக்கங்களை ஸ்ரீவர்மால நீங்க ப்ரிஃபர் பண்ணுவீங்க சார்?
பொதுவாகவே உணவு பழக்கம் அப்படிங்கிறது தனி நபருக்குடையதுமா. இதுதான் ரொம்ப புரிதல். இதை ஏன் வந்து திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன்னா, நம்ம இன்றைக்கு ஒரு கூகுள் பண்ணுறோம், எனக்கு psoriasis நோய் இருக்குது, நான் என்ன சாப்பிட்லாம் சாப்பிடக்கூடாது, உடனே கூகுள் ஒரு லிஸ்ட்டை கொடுக்கும். இப்போ அந்த ஏஐலாம் வந்த பிறகு நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை, அதுவே 7 நாளைக்கான உணவு பட்டியலே கொடுத்துட்றாங்க. ஆனால் அந்த உணவு பட்டியலை பின்பற்றி யாராவது ஒருத்தர் ஆரோக்கியமாக அடைஞ்சிருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா ஆரோக்கியம் இருக்காது. என்ன காரணம்னா, நான் சொல்கிற மாதிரி ஒரு நாளிலேயே காலையில் கபமும் மத்தியானத்தில் பித்தமும் ராத்திரியில் வாதமும் கூடுதலாக இருக்கக்கூடிய உடலமைப்பை நம்ம கொண்டிருக்கோம். இப்போ நம்ம வந்து ஒரு மழைக்காலம் முடிந்து குளிர்காலம் போகக்கூடிய, மார்கழி ஆரம்பிச்சிருச்சு, குளிர்காலம் போகக்கூடிய ஒரு நிலையில் இருக்கும். இந்த நிலையில் செரிமானம் அடைந்திருக்கக்கூடிய அந்த பித்தம் வந்து இறுகி கபமாக மாறக்கூடிய, சளியாக மாறக்கூடிய, இறுகக்கூடிய ஒரு சூழலில் நம்ம இருக்கோம். அப்போ இந்த மாதிரி ஒரு சூழல் வரும்போது நம்ம ஒரே வகையான உணவு முறைக்குள்ளே நம்ம போகிறோம் அப்படின்னா நமக்கு அது உடலுக்கு பாதிப்பை உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். நாங்கள் பொதுவாகவே நம்ம மருத்துவமனையில் வரக்கூடியவர்களிடம் பரிந்துரைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, குறைந்தது 3 மாதத்திற்கு ஒரு முறையாவது ஒரு மைல்டு டீடாக்ஸ் எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு காலநிலை மாறும்போது அந்த
அந்த மைல்ட் டீடாக்ஸ் அப்படின்னா அது என்னது சார்? என்ன மாதிரியான விஷயங்கள் அதில் சேர்க்கணும்?
பொதுவாக உடல் கழிவு நீக்கம் அப்படிங்கிறத 2 வகையாக நம்ம பிரிக்கிறோம். ஒன்று வந்து நம்ம உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வதற்காக வருடத்திற்கு ஒரு முறை நம்ம மருத்துவமனையில் வந்து தங்கி அல்லது நம்ம மருத்துவர் சொல்லி கொடுக்கக்கூடிய பரிந்துரைகளை பின்பற்றி ஸ்நேகபானம்னு சொல்லக்கூடிய மருந்தூட்டப்பட்ட மருந்துகளை முதல் நாள் 10 மில்லி, அடுத்து 20, அடுத்து 40, அல்லது ஒவ்வொரு நாளுமே 20 20 மில்லிங்கிற மாதிரி உடம்புடைய ஆரோக்கியத்தை பொறுத்து, வாத பித்த கபத்தை பொறுத்து நம்முடைய மருத்துவர்கள் என்ன பரிந்துரை கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி 6 நாட்கள் சாப்பிட்டு 7வது நாள் ஒரு இலகுவான பேதிக்கு எடுக்கக்கூடிய ஒரு சிகிச்சை. இதை வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம எடுக்கணும். ஆனால் வருஷத்துக்கு ஒரு முறை எடுத்தால் எப்படி மற்ற 11 மாதம் நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும்? அப்போ அதுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்னா, கோடைக்காலம் முடிகின்ற போது, குளிர்காலம் முடிகின்ற போது, மழைக்காலம் முடிகின்ற போது, அப்புறம் வருஷத்துக்கு ஒரு முறை எடுக்கிற டீடாக்ஸ். ஸோ 4 முறை, 3 மாதத்திற்கு ஒரு முறை இந்த கழிவு நீக்கம் செய்யுங்க அப்படின்னு சொல்லுவோம். எப்படி வந்து இந்த வருஷத்துக்கு ஒரு முறை எடுக்கும்போது ஒரு மாத்திரை சாப்பிட்டு உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகளை உடலை தயார் செய்து கழிவுகளை வெளியில் அனுப்புகிறோமோ, அதே போல் 3 மாதத்துக்கு ஒரு முறை மருத்துவர்களை சந்திக்கும் போது அவங்க அகைன் நாடி பார்த்து 3 வகையான கழிவு நீக்க பொருட்களை சூஸ் பண்ணுவாங்க. இப்போ கபம் நமக்கு ரொம்ப அதிகமாக இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த இடத்துல சூரணங்கள் சார்ந்த பொருளை உங்களுக்கு தண்ணியில் கலக்கி எப்படி சாப்பிடணும்னு சொல்லி கொடுப்பாங்க. பித்தம் அதிகமாக இருக்குன்னா அந்த இடத்துல நெய்யோ அல்லது பாலிலோ செய்யக்கூடிய மருந்துகளை கொடுப்பாங்க. வாதம் அதிகமாக இருக்குன்னா அதுக்கு ஒரு மாத்திரை மட்டும் கொடுப்பாங்க. ஸோ அதை நம்ம எடுக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய வாதமோ பித்தமோ கபமோ எது சீற்றமடையுதோ அதை பொறுத்து உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியில் போகும். ஸோ இதை நம்ம செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
இதை நம்ம செய்ய ஆரம்பிச்சோம்னாலே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் முழுமையாக நீங்கப்படும் போது நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அந்த நேரங்களில் அந்த காலநிலை அடுத்த 3 மாசத்துக்கு என்ன உணவுகளை நம்ம சாப்பிடலாம், எது சாப்பிடக்கூடாது, அகெயின் இதுவும் நாடி பார்த்து சொல்லி கொடுப்பாங்க. ஒவ்வொரு முறை மருத்துவமனைக்கு வரும்போதும் நாடி பரீட்சை அப்படிங்கிறது நம்ம மருத்துவமனையில் கட்டாயமாக செய்யக்கூடிய ஒரு பரிசோதனை. நீங்கள் வந்து உடம்பளவில் எனக்கு வலி குறையுது, வலி கூடுது, எரிச்சல் இருக்குது, மலம் கழிக்க முடியல, சிறுநீர் கழிக்கும் போது எரிச்சல் வருது, நிறைய விஷயங்களை நீங்கள் சொல்ல முடியும். ஆனால் நாடி பார்க்கும்போது உடம்புல பித்தம் கூடுதலாக இருக்கா, கபம் கூடுதலாக இருக்கா, வாதம் குறைந்திருக்கா, இல்லை என்ன பலவீனம் இருக்குன்னு ஒரு புரிதல் வரும்போது அதற்கு ஏற்றாற்போல உங்களுக்கு உணவு முறை கொடுப்பாங்க. ஸோ நம்ம மருத்துவமனையில் உணவு முறை பழக்கம் அப்படிங்கிறது ஒவ்வொரு தனி நபருக்கான உணவு முறை. நம்ம பொதுவாக நினைப்போம், இதெல்லாம் என்னால் ஃபாலோ பண்ண முடியுமா? நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி, சார் நான் காலையில் 7 மணிக்கு ஆஃபீஸ் போனால், நேற்று கூட ஒரு கப்பல் வந்து என்னை பார்த்துருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு நீண்ட காலமாக தைராய்டில் இருக்கக்கூடிய ஒரு கட்டி நோய். ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம எல்லா நாடிலாம் பார்த்து அவங்களுக்கு ஒரு உணவு பட்டியல் கொடுத்தேன். உணவு பட்டியல் கொடுக்கும்போது அவங்க எங்கிட்ட கேட்டாங்க, சார் நான் ஒர்க் பண்ணுறேன் சார், என்னால் இதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியாது சார் அப்படின்னாங்க. அப்போ நான் அவங்ககிட்ட கேட்டாமா, காலை உணவு என்ன பண்ணுறீங்க சார்? இட்லி தோசை வீட்டில் சாப்பிட்ருவேன் சார். மதிய உணவு வீட்டில் இருந்தே எடுத்துகிட்டு போயிடுவேன் சார். ராத்திரி உணவு வீட்டுக்கு வந்தவுடனே செஞ்சு சாப்பிடுவேன் சார். அப்போ நான் கொடுக்குற உணவு பட்டியலை சாப்பிட முடியாதுன்னு நினைக்கிறது உங்களுடைய மன அமைப்பா அல்லது உங்களால் முடியாதா? அப்போ மன அமைப்பு தான். ஸோ இன்றைக்கி ஆரோக்கியம் வேணும்னு நம்ம நினைக்கக்கூடியவர்கள் நம்ம யாராக இருந்தாலும் இன்றைக்கு உணவு பட்டியல், உடல் கழிவு நீக்கம் இதை நம்ம செய்யணும். நல்லா புரிஞ்சுக்கணும். psoriasis நோய்க்கான நோயை தீர்க்கக்கூடிய ஒரு நிரந்தரமான உணவு பட்டியல் அப்படின்னு ஒன்று இருக்கானா அது கிடையவே கிடையாது. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு வகையான சத்து குறைபாடு, ஜீரண மண்டல குறைபாடு, வாதபித்த கபத்துடைய சீற்றம் இதெல்லாம் இருக்கிறதுனால தனி நபருக்கான உணவு பட்டியல் தான் நம்ம மருத்துவமனையில் நம்ம பரிந்துரைக்கக்கூடிய அடிப்படை உணவு பட்டியல்.
ஸோ ஒரு நோய்க்கு உணவு கட்டுப்பாடு இருக்கணுமா அப்படின்னா, நோயற்ற வாழ்க்கை முறைக்கு ஒரு உணவு கட்டுப்பாடு வச்சுக்கலாம். நோய் வந்ததுக்கு அப்புறம் இந்த மருந்துக்கு இது பத்தியம் அப்படி கிடையாது. உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் லகுவாக வெளியே போகிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் தவிர்க்கணும் அப்படிங்கிறத நம்ம மருத்துவர்கள் அறிவுறுத்துகிறாங்க. இதை நம்ம ஃபாலோ பண்ணும்போது நோய் வந்து கொஞ்சம் எளிமையாக முழுமையாக குணமடைகிறது. இல்லை எனக்கு இதை 100% ஃபாலோ பண்ண முடியலை, எவ்வளோ தூரம் முடிகிறதோ அவ்வளோ தூரம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. காயகல்ப சிகிச்சைகள் கொடுக்கும்போது மட்டும் கட்டாயம் அந்த உணவு கட்டுப்பாடு தேவை. அது ஒரு 7 நாளைக்கு இல்லை ஒரு 14 நாளைக்கு அதை நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு எனக்கு பிபி இருக்கிறது, நான் பிபிக்கு மருந்து சாப்பிட்டுக்கிறேன், ஆனால் எந்த உணவு கட்டுப்பாடும் தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறதா இருந்து நீங்கள் பிபிக்கு மருந்து சாப்பிட்டுட்டு எண்ணெயில் பொரிக்கிற வடை பஜ்ஜி அப்படி இல்லை ஒரு சிக்கன் 65 சாப்பிட்றதா இருந்துச்சு அப்படின்னால், சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்தா பிபி வேணால் நார்மலாக இருக்கலாம், ஆனால் உள்ள ஒரு பதட்டம் இருக்கும்.
அப்போது இதை சாப்பிடக்கூடாதா? நீங்கள் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. நீங்கள் சாப்பிட்றதா இருந்துச்சுனால் இந்த உணவில் நீங்கள் அதிகப்படுத்தின கலோரிஸை பேர்ன் பண்ணுறதுக்கு நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறீங்களா, உங்களோட உடற்பயிற்சி பண்ணுறீங்களா, யோகா பண்ணுறீங்களா, இது ரொம்ப முக்கியம். இது ஆயுர்வேத மருந்துகளுக்கு உணவு கட்டுப்பாடு அப்படி கிடையாது. நம்மளோட வாழ்க்கை முறைக்கும் நாம் எடுத்துக்கக்கூடிய உணவு பதார்த்தங்கள் முழுமையாக எரிந்து முழுமையாக ஜீரணித்து உடம்புக்கு தேவையான சக்தியை கொடுத்து அந்த உணவில் இருக்கக்கூடிய சக்தியோட்டம் தவிர்த்த கழிவுகள் நம்ம உடம்புல இருந்து வெளியே போகணும். அதுக்காக ஆரோக்கியத்திற்கான உணவு பட்டியல் வந்து நம்ம அறிவுறுத்துகிறோம்.
சார், ரெண்டு பேருமே நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. இந்த நேர்காணலினுடைய ஆரம்பத்துல எனக்கே ஒரு சந்தேகம் இருந்துச்சு. psoriasis அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா அது குணப்படுத்த முடியாத நோய் தான் அப்படின்னு. ஏன்னா நாங்களும் கூகுள் ஆண்டவர் அப்படி சொல்லி தான் நாங்களுமே பார்த்துருக்கோம். ஆனா நீங்க ரெண்டு பேரும் பகிர்ந்து கொண்ட விஷயங்கள், அதுக்காக கொடுத்த துல்லியமான தகவல்கள், இது எல்லாத்தையுமே வச்சு பார்க்கும் பொழுது நிச்சயமா psoriasis பத்தி யாரும் கவலைப்பட வேண்டியதில்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் எங்களுக்கு ரொம்ப தெளிவா புரிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாம ஸ்ரீவர்மால இருக்க அந்த 7 pillars for the life அந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையுமே வந்து ரொம்ப அழகா சொன்னீங்க. இப்ப நிறைய பேர் இந்த வீடியோவை பார்த்துட்டு கூட psoriasis நமக்கு இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சாங்கன்னா அவங்க ஸ்ரீவர்மால இருந்து ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கும் பொழுது அவங்களுக்குமே வந்து நம்ம இனிமேல் ஒரு நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்குமே இருக்கு சார். நீங்க பகிர்ந்து கொண்ட விஷயங்கள், இது மட்டும் இல்லாம எங்களுடைய நேயர்களுக்கு கொடுத்த இந்த நம்பிக்கையான வார்த்தைகள், அதுக்கு உங்களுக்கு இந்த நேரத்துல வந்து நன்றி சொல்லுகிறோம். நன்றி சார். இதே மாதிரியான வேறு ஒரு நோய் குணப்படுத்தவே முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம மனசுக்குள்ள பயத்தோடு இருந்தாலும் அதை குணப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பேசுவதற்கு இங்க நம்ம கூட 2 ஜாம்பவான்கள் இருக்காங்க. இவங்க 2 பேரோடு அடுத்த நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.